தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு இனிமையான காதல் பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் பிரபல இயக்குனர் திலகம் கே.எஸ்.கோபாலகிருஷ்ணன் அவர்களினுடைய சொந்த தயாரிப்பிலும் இயக்கத்திலும் உருவான திரை இசை திலகம் கே.வி.மகாதேவன் ஐயா அவர்களின் அற்புதமான இசை அமைப்பிலும் மெட்டிலும் ராகத்திலும் உருவான இளைய கவி சக்கரவர்த்தி கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கவித்திறமையிலே உருவான ஒரு அற்புதமான திரைக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த சாரதா என்ற திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு இரண்டு பாடல்களை பற்றி ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். பி பி ஸ்ரீனிவாஸ் ஐயா அவர்களும் P.சுசிலா அம்மா அவர்களும் பாடிய ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன காதல் என்ற பாடல் டாக்டர் இசை மாமணி வெண்கல குரலோன் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களும் எல் ஆர் ஈஸ்வரி அம்மா அவர்களும் இணைந்து பாடிய தட்டு தடுமாறி நெஞ்சம் கை தொட்டு விளையாட கொஞ்சும் சிட்டு முகம் காதல் சொல்லும் கை தொட்டு மலர் மேனி துள்ளும் தட்டு தடுமாறி நெஞ்சம் என்ற இரண்டு பாடல்களை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். மூன்றாவதாக இந்த பாடலையும் இன்றைக்கு உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அவாவினால் இந்த பதிவு நண்பர்களே. இந்த திரைக்காவியம் வெற்றி அடைவதற்கு காரணமே இந்த காவியத்தில் இடம்பெற்ற அற்புதமான திரைப்பாடல்கள். அத்துணை பாடல்களுமே முத்து முத்தாக படைத்திருப்பார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அதற்கு ஏற்றாற்போல திரையிசை திலகம் கே.வி.மகாதேவன் ஐயா அவர்கள் பின்னணி இசை அமைப்பும் மெட்டும் ராகமும் இந்த பாடல்கள் அனைத்தையும் பாடிய பின்னணி பாடகர்கள் அன்றைக்கு இருந்த பிரபலமான பின்னணி பாடகர்கள் டாக்டர் இசைமாமணி சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள், ஏழிசை வேந்தர் டி.எம்.சௌந்தரராஜன் ஐயா அவர்கள், டாக்டர் பி பி ஸ்ரீனிவாஸ் ஐயா அவர்கள், கவிக்குயில் P.சுசிலா அம்மா அவர்கள், எல் ஆர் ஈஸ்வரி அம்மா அவர்கள், சூலமங்கலம் சகோதரிகள் ஆகிய இத்துணை பிரபலமான பாடகர்கள் இந்த பாடல்கள் அனைத்தையும் பாடியதன் காரணமாகத்தான் இந்த காவியம் வெற்றியடைந்ததோ என்னவோ. அதோடு இணைந்து இதில் நடித்திருக்கக்கூடிய நடிகர்கள் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களும், விஜயகுமாரி அவர்களும், புஷ்பலதா அவர்களும், எஸ் வி ரங்காராவ் அவர்களும், சந்தியா அவர்களும் அவ்வளவு அற்புதமாக இந்த திரைக்காவியத்திலே நடித்திருப்பார்கள். இன்னும் எண்ணற்ற நட்சத்திரங்கள் அனைவருமே சிறப்பான பங்கெடுத்து அற்புதமாக நடித்திருப்பார்கள். ஆகையினால்தான் இந்த திரைக்காவியம் வெற்றி பெற்றது என்று சொல்லலாம். அது மாத்திரமல்லாமல் இயக்குனர் திலகம் கே.எஸ்.கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய சொந்த தயாரிப்பு, அவருடைய இயக்கம் எப்படி இருக்கும், அதில் இடம்பெற்ற இன்னும் ஒரு அற்புதமான காதல் பாடல். அந்த பாடல் என்னவாக இருக்கும் பார்ப்போமா? எப்பிறவி எடுத்தாலும் எங்கே நீ சென்றாலும் கைப்பிடியில் உன்னோடு காலமெல்லாம் நான் வருவேன், காலமெல்லாம் நான் வருவேன். கண்ணானால் நான் இமையாவேன், காற்றானால் நான் கொடியாவேன், மண்ணென்றால் நான் மரமாவேன், மழை என்றால் நான் பயிராவேன். கண்ணானால் நான் இமையாவேன், காற்றானால் நான் கொடியாவேன், மண்ணென்றால் நான் மரமாவேன், மழை என்றால் நான் பயிராவேன். கண்ணானால் நான் இமையாவேன். மொழியானால் பொருளாவேன், முள்ளானால் மலராவேன். நீ மொழியானால் பொருளாவேன், முள்ளானால் மலராவேன், கிளியானால் கனியாவேன், கேள்வி என்றால் பதிலாவேன். கிளியானால் கனியாவேன், கேள்வி என்றால் பதிலாவேன். நீ கேள்வி என்றால் நான் பதிலாவேன். கண்ணானால் நான் இமையாவேன். கடலானால் நதியாவேன், கணையானால் வில்லாவேன். நீ கடலானால் நதியாவேன், கணையானால் வில்லாவேன். உடலானால் உயிராவேன், ஒளியானால் இசையாவேன். உடலானால் உயிராவேன், ஒளியானால் இசையாவேன். நீ ஒளியானால் நான் இசையாவேன். கண்ணானால் நான் இமையாவேன்.
உள்ளம் என்பது உள்ளவரை உன்மனமே என் பள்ளியறை. உள்ளம் என்பது உள்ளவரை உன்மனமே என் பள்ளியறை. கள்ளில் வடித்த சொல் போலே இது காலம் கடந்த இன்ப நிலை. கள்ளில் வடித்த சொல் போலே இது காலம் கடந்த இன்ப நிலை. கண்ணானால் நான் இமையாவேன், காற்றானால் நான் கொடியாவேன், மண் என்றால் நான் மரமாவேன், மழை என்றால் நான் பயிராவேன், கண்ணானால் நான் இமையாவேன். எவ்வளவு அற்புதமான பாடல் வரிகள், எவ்வளவு இனிமையான கவித்துவம் கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடையது. இந்த பாடலை கேட்கும் பொழுதே நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்து போகிறது, செவிகளெல்லாம் குளிர்ந்து போகிறது. இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற அத்துணை திரைப்பாடல்களுமே அப்படித்தான் இருக்கும். இதிலே பெரிதொரு சிறப்பு என்னவென்றால், இந்த திரைக்காவியம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. அன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வரை அனைத்து திருமண நிகழ்ச்சிகளிலுமே இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாடல் மணமகள் வரவேற்பு நிகழ்வு பாடல். இன்றைக்கு திருமண நிகழ்வுகள் எங்கு நடந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முதல் திருமணம் திருப்பூட்டு என்று சொல்லக்கூடிய மங்களநான் கழுத்தில் ஏறியவுடன் மணமகள் அழைப்பு, அந்த அழைப்பிலே மணமகள் மணமகன் வீட்டிற்கு செல்லும் பொழுது இந்த பாடல் இடம்பெறாத நிகழ்வே இருக்காது. அந்த மாதிரியாக இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாடல், சூலமங்கலம் சகோதரிகள் பாடிய பாடல். மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, ஒரு கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா. இந்த பாடல் இன்றைக்கும் ஒலித்து கொண்டேதான் இருக்கிறது அத்துணை திருமண நிகழ்ச்சிகளிலும். அவ்வளவு அற்புதங்கள் வாய்ந்த ஒரு இனிமையான திரைக்காவியம் இந்த திரைக்காவியம். ஆகையினாலே தான் இந்த பாடலை உங்களுக்கு இன்றைக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று எனக்குள் எழுந்த அவாவினால் உங்களுக்காக இந்த பாடலினை இன்றைக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். நீங்கள் உங்களது அலைபேசியிலே தெரிவு செய்து இந்த பாடல் காட்சியையும் அதிலே நடித்த எஸ் எஸ் ராஜேந்திரன், விஜயகுமாரி அவர்களின் நடிப்பு திறனையும், ஏழிசைவேந்தர் டி எம் சௌந்தரராஜன், P.சுசிலா அம்மா அவர்களின் குரல் வளத்தையும் அவர்கள் பாடிய விதத்தையும் அதனுடைய இனிமையையும் பார்த்து கேட்டு ரசித்து பாருங்கள். ரசித்துவிட்டு உங்களுடைய ரசிப்பு திறனை வெளிப்படுத்துங்கள்.
நான் உங்களிடம் கேட்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நிறைய நண்பர்கள் பார்க்கிறீர்கள், ரசிக்கிறீர்கள். ஆனால் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை. ஆகையினாலே தயவு கூர்ந்து அனைத்து என்னுடைய உடன்பிறப்புகளும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய நிறை குறைகளை கமெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த செக்ஷனிலே பதிவு செய்யுங்கள். அப்பொழுதுதான் என்னுடைய நிறை குறைகளை நான் தெரிந்து கொண்டு அதனை மெருகேற்றி உங்களுக்கு நான் கொடுக்க இயலும். என்னையும் ஆங்கில வார்த்தை பிரயோகப்படுத்த வைத்து விட்டீர்கள், பரவாயில்லை. அப்படி சொன்னால்தான் அனைவருக்குமே புரியும். ஆகையினால் தான் இந்த ஆங்கில வார்த்தையை பிரயோகப்படுத்தியது. வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?